வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டினோடாக நாங்கள் பார்க்க போகிற விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சோபர் தீவு எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட இடம் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம், சுவாரஸ்யமாக பேசலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் சோபர் தீவு இந்திய பெருங்கடலின் நடுவே அமைந்துள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சோபர் தீவில் வந்து பிரெஞ்சு செல்வாக்கு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டில் வந்து அட்மிரல் வந்து சப்ரெனின் ஆக்கிரமிப்புடன் வந்து நீடித்ததுன்னு சொல்லலாம். அதன் வரலாற்று வந்து ஆழத்திற்கு மற்றும் ஒரு அடுக்கை சேர்த்தது. இருப்பினும் வந்து டச்சுக்காரர்கள் வந்து கட்டுப்பாட்டிற்காக வந்து இந்த பிரெஞ்சுக்காரர்களுடன் வந்து ஒரு இழுபறி சண்டையில் வந்து ஈடுபட்டார்களாம். இறுதியில் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து பொறுப்பேற்பதற்கு வந்து முன்பு ஒரு ஆற்றல் மிக்க வந்து போராட்டத்தை வந்து உருவாக்கினார்களாம். அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலில் வந்து பாரிஸ் உடன்படிக்கையை வந்து தொடர்ந்து அந்த சோபர் தீவு பிரித்தானியரின் கைகளுக்கு வந்து சென்றது. ஆரம்பத்தில் வந்து இராணுவ தேவைகளுக்காக வந்து உருவாக்கப்பட்டது. இந்த பிரிட்டிஷ் இராணுவ ஸ்தாபனத்தின் ஒரு முக்கிய பகுதியாக மாறியது அப்படின்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சோபர் என்ற அந்த பு புதிரான பேர் வந்து ஒரு இளம் பிரிட்டிஷ் லெப்டினஸ் எஸ் சோப்பரின் நினைவாக வந்து உருவானதாம். இந்த கடுமையான பேரிடர் வந்து தீவின் வரலாற்றில் வந்து ஒரு மனித தொடுதலை சேர்க்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதன் கடந்த காலத்தில் வந்து செய்த தியாகங்களை வந்து பிரதிபலிக்கிறதாம். ஜப்பானிய கடற்படைக்கு வந்து எதிராக வந்து திருகோணமலையை பாதுகாப்பதில் வந்து முக்கிய பங்கு வகித்ததால் வந்து சோபர் தீவின் இராணுவ முக்கியத்துவம் இரண்டாம் உலகப் போரின் போது வந்து உயர்ந்ததாம். இன்றைய தினம் வந்து நாங்கள் பார்த்திருந்தோம் சோபர் தீவோட கிறிஸ்டியை பார்த்திருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். மற்றும் ஒரு கிறிஸ்டினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.